இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Black கலர் எல்டி தார்ப்பைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தார்ப்பைகளில் மொத்தம் மூணு பிராண்டு வருது, பேரட்டு, ஆப்பிள், நந்தின்னு. இந்த Black கலர் எல்டி தார்ப்பை எதுக்கு அதிகமாக பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செங்கல் சூளைக்கு, பில்போர் தட்டுப்போருக்கு, ஆட்டு கொட்டாய்க்கு, மாட்டு கொட்டாய்க்கு, கொட்டாய் வீட்டுக்கு, விவசாயத்துக்கு எல்லாமே இந்த தார்ப்பைகள் பயன்படுத்தலாம். இதில் எந்த பிராண்டு வெயிலில் அதிகமாக லைஃப் வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பு கலர் தார்ப்பை வெயிலில் பயன்படுத்தினா எந்த பிராண்டு எவ்வளோ லைஃப் வரும்னு பார்த்தீங்கன்னா, பேரட்டு பார்த்தீங்கன்னா லோ குவாலிட்டி, வெயிலில் பார்த்தீங்கன்னா மூணு நாலு மாதம் வரைக்கும் பயன்படுத்தலாம். அடுத்து ஆப்பிள் பிராண்டு, அது பார்த்திங்கன்னா வெயிலில் பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றரை வருஷம் வரைக்கும் பயன்படுத்தலாம். இந்த தார்ப்பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கட்டுக்கம்பி போட்டு கட்டாதீங்க. கட்டுக்கம்பி போட்டிங்கன்னா லைஃப் கம்மியாகும். ஏன்னா துரு பிடிச்சிச்சின்னா தார்ப்பை மேலே நீங்கள் கட்டியிருந்தீங்கன்னா அது கட் பண்ணி விட்டுரும். கட்டுக்கம்பி போட்டு கட்டாதீங்க. கயிறு என்ன வேணால் பயன்படுத்துங்க, ஆனால் கட்டுக்கம்பி போட்டு கட்டவே கட்டாதீங்க. உங்களுக்கு அதிகமாக லைஃப் வரணும், வெயிலுக்கு தாங்கணும், கல் குச்சி குத்துனாலும் கொஞ்சம் தாக்கு பிடிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நந்தி பிராண்டை பயன்படுத்துங்க. நந்தி பிராண்ட் பார்த்திங்கன்னா வெயிலுக்கும் உங்களுக்கு ரெண்டு மூணு வருஷம் உழைக்கும். வாட்டர் ப்ரூஃப் தான் நந்தி பிராண்டு. நீங்கள் குழி தோண்டி தண்ணி விட்டாலும் அதுக்கு பயன்படுத்தலாம். எல்லாத்துக்குமே நந்தி பிராண்ட் பயன்படுத்தலாம். அதிகமாக விவசாயிங்க பார்த்திங்கன்னா நந்தி பிராண்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கும் வேணும்னா பயன்ப வெயிலில் அதிகமாக லைஃப் பண்ணணும்னா நீங்கள் நந்தி பிராண்டை பயன்படுத்துங்க. இந்த தார்ப்பை பார்த்திங்கன்னா எல்லாமே கேஜி கணக்கு. வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கடையோட அட்ரஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம், Kallavi main road, Pochampalli.